Welcome to regular veettu samayal. நல்ல மழை நேரத்தில் இப்படி காரசாரமாக புளிப்பான ஒரு மீன் குழம்பு இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்குங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியான ஒரு மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூடி தேங்காயை இந்த மாதிரி பல்லு பல்லாவோ திருவியோ போட்டுட்டு அதோட கூடவே ஆறு சின்ன வெங்காயம், ஆறு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு இன்ச்சு சைஸில் ஒரு இஞ்சி துண்டு, அதோட கூடவே ஒரு ஸ்பூன் நார்மல் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு இதை தண்ணி விட்டு நல்லா வழுவழுன்னு இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் மீன் குழம்போட டெக்ஸ்சர் பர்ஃபெக்டாக வரும். இப்போ இதில் நம்ம புளி ஆட் பண்ணலை அப்படிங்கிறதுனால ஒரு மாங்காய், இந்த மாங்காயோட புளிப்பை பொறுத்து நம்ம ஒரு மாங்காயும் போடலாமா இல்லை ஹாஃப் ஆஃப் the மாங்காய் போடலாமாங்கிறது நம்மளே டிசைட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன துண்டு வாயில் போட்டால் அதோடைய புளிப்புத்தன்மை நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ ஒரு மண் சட்டியில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு இதோட கூடவே மிக்சி ஜாரையும் கழுவி அந்த தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப உப்பு, குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, அதாவது ஒரு ஸ்பூன் இங்கே நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதோட கூட நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மாங்காய் தோலெல்லாம் சீவி இந்த சைஸில் நம்ம எடுத்துட்டோன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். நான் பாதி மாங்காய் தாங்க போட்டிருக்கிறேன். இந்த மாங்காய் நல்லா புளிப்பாக இருந்தது. இப்போ நம்ம ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற்றுற இடத்துல இந்த பாதி மாங்காய் போதும் அப்படின்னு தோணுனதுனால அந்த பாதி மாங்காயை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக மூணாக கிள்ளி போட்டுட்டு ஒரு இணுக்கு கருவேப்பிலையை நல்லா கசக்கி இதில் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணி இந்த குழம்பு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இந்த குழம்பு கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். இந்த குழம்பு கொதிக்க கொதிக்க நமக்கு மாங்காய் எல்லாம் புளி கரையிற மாதிரி கரைஞ்சி நல்லா வெந்து இதோட மர்ஜ் ஆகிடுங்க. அந்த அளவுக்கு நம்ம இது எல்லாத்தையுமே வேகிற அளவுக்கு அடுப்பில் விட்டுறலாம். இது நல்லா வெந்துக்கிட்டு இருக்கிற கேப்பில் ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறது தாங்க ரொம்பவே விசேஷம். அந்த ஃப்ளேவர் தான் வந்து மீன் குழம்போட ருசியை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதில் ஒரு ஸ்பூன் வெந்தயம், இந்த வெந்தயம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு நாலு பல்லு பூண்டை நீள நீளமாக அரிஞ்சதை ஆட் பண்ணிவிட்டு அதோட கூடவே ஒரு ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை ஒன் பை டூவாக கட் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதோட ரெண்டு வரமிளகாயை நல்லா ரெண்டாக மூணாக நமக்கு வாட்டம் வர்ற மாதிரி கிள்ளி இதில் சேர்த்துட்டு இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வதக்கி விட்டுட்டு அந்த எண்ணெயில் வெங்காயத்தோட சலசலப்பு கொஞ்சம் அடங்கினதுக்கு அப்புறமா ஒரு இணுக்கு கருவேப்பிலை, அதோட கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நீள நீளமாக அரிஞ்சதையும் போட்டு நல்லா இந்த வெங்காயெல்லாம் தனித்தனியாக உதிர்ந்து வதங்கி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வணங்கி உதிரி உதிரியாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு தக்காளியை அதே மாதிரி நீள நீளமாக கட் பண்ணதையும் சேர்த்து தேவைக்கேற்ப உப்பு, ஆல்ரெடி குழம்புல உப்பு போட்டிருக்கோம், இந்த தக்காளி வதங்குற அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுட்டு ஒரு தடவை வதக்கி விட்டுட்டு இப்போ இதோட நம்ம வந்துட்டு ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ஆல்ரெடி நம்ம நார்மல் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுனால இந்த தக்காளி வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு முக்கால் ஸ்பூன் தனியாத்தூள், அதாவது தனி கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த தாளிப்பு தாங்க நமக்கு மாங்காய் போட்ட மீன் குழம்போட ஹைலைட்டட் விஷயமே. இந்த தாளிப்பை சேர்க்கும் போது தான் நம்மளுடைய மீன் குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்டியாகவும் நல்ல ஒரு அரோமாலையும் கிடைக்கும். இதை அப்படியே சிம்மில் நல்லா வதங்க விட்டுட்டு நம்ம வந்துட்டு நம்ம மீன் குழம்புல போட்ட மாங்காயெல்லாம் எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்னு செக் பண்ணுவோம். குழம்பு நல்லா சுண்டி வந்திருக்குது, மாங்காயுமே நல்லா வெந்திருக்குது. பார்க்கும்போதே அதை எடுக்கும்போதே தெரியுது நல்லா துவண்டு வருதுன்னு. இப்போ புளி கரைக்கிற மாதிரியே நம்ம மாங்காயை லைட்டாக நசுக்கி பார்த்தோன்னா அது அப்படியே கரைஞ்சே போயிடுதுங்க, இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு. இப்போ நம்மளுடைய குழம்போட கன்சிஸ்டன்சி ரொம்ப திக்காக இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம இதில் ஒரு டம்ளர் தண்ணி, அதாவது வெது வெதுப்பான தண்ணி, நார்மலாக கொதித்த குழம்புல நம்ம பச்சை தண்ணி ஊற்றுறத விட வெது வெதுப்பான தண்ணி ஒரு டம்ளர் ஆட் பண்ணி இது நல்லா கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இதில் நம்ம எந்த மீன் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே ஒரு முக்கால் கிலோ சீலா மீன் ஆட் பண்ணுறேன். இந்த எல்லா துண்டுகளையும் நம்ம குழம்புல கொதிச்சிட்டு இருக்கும்போதே அனலை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு டவல் வச்சு அந்த சட்டியை பிடிச்சி லைட்டாக அந்த மாதிரி ஷேக் பண்ணி விட்டோம் அப்படின்னா மீன் எதுவுமே உடையாமல் அழகாக நமக்கு வந்துட்டு குழம்புல எல்லாம் கலந்துரும். இந்த அளவுக்கு எல்லாம் உள்ளே போனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தாளிப்பை இதில் ஆட் பண்ணிடலாங்க. இப்போ இந்த தாளிப்பை இதில் சேர்த்துட்டு அந்த பேனில் இருக்க தாளிப்பு நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக கொஞ்சமாக குழம்பு எடுத்து அந்த பேனில் ஆட் பண்ணி நல்லா அலசி ஊற்றிட்டோம் அப்படின்னா நம்ம தாளிப்பில் இருக்க ஆயிலெலாம் வேஸ்ட் ஆகாமல் நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ இதை மூடி போட்டு minimum four to five minutes அப்படியே விட்டுறலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த தாளிப்புக்கும் அதுக்கும் அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குது. இப்போ குழம்ப லைட்டாக உங்களுக்கு இந்த மாதிரி கரண்டி போட்டால் உடையும்னு ஃபீல் ஆகிருந்ததுன்னா நீங்கள் நல்லா அந்த மண் சட்டியை துணியிலேயே நல்லா ஒரு தடவை ஷேக் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ குழம்புல நம்ம புளிப்பெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நமக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குதுங்க. அவ்வளோதாங்க, அருமையான ருசியில் மாங்காய் போட்ட மீன் குழம்பு. புளியே நம்ம இதில் ஊற்றலை அப்படிங்கிறது சொன்னால் கூட யாராலையும் நம்ப முடியாதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஓப்பனில் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு பர்ஃபெக்டாக நமக்கு மீன் குழம்பு தயாராகிடும். பார்க்கும்போதே சாப்பிட தோணுது இல்லைங்களா? அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.